ஆனா அந்த மூணு சென்ட் இடம் இன்னைக்கு எங்க இருக்குன்னு யாருக்கும் தெரியல. இன்னைக்கு வரைக்கும் அதுல ஒரு எஸ்டேட் வாசியும் போய் வீடு கட்டி குடியிருக்க முடியல. பட்டா மூணு சென்ட் கொடுத்தாச்சு, அதனால மட்டுமே மறுவாழ்வு ஆயிர முடியுமாங்கிற கேள்வி இருக்கு இல்லையா? அதனால நிச்சயமா பட்டா கொடுப்பது மட்டுமே மறுவாழ்வா இருக்க முடியாது. எங்களுக்கு வெளியில இருந்து ஆலோசனை சொல்றது எல்லாருக்கும் எளிதானே. என்னையா என் இடத்துல இருந்து பாருங்க, எங்க மக்கள் இடத்துல இருந்து பாருங்க. பத்து லட்சம் ரூபாய் அறிவிக்கிறீங்க, அரசு அறிவிக்குது. என்ன சொல்றாங்க? இறந்து போனவருக்காக அல்ல, அவரை சார்ந்து வாழக்கூடிய மனைவிக்கும் மக்களுக்கும்னு. நாங்க எங்க சாகல, அவ்வளவுதானே. இதே மாஞ்சோலை எங்களை நடத்துன இத்தனை வருஷம் நூறாண்டா நடத்துற கம்பெனி அந்த குத்தகை ஆவணத்தை வச்சு சென்னையில போய் ஒரு வங்கியில ஐம்பதாயிரம் ஐம்பது கோடி வாங்கியிருக்காங்களே, அதை வந்து பத்திரப்பதிவு அலுவலகத்துல பத்திரம் பதிஞ்சிருக்காங்களே. அரசு பட்டா கொடுக்குது ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் இதே தேயிலை தோட்டம் வேறு பகுதியில இருக்கு, அங்க போய் குடியிருக்கிறதுல வேலை பார்க்கறதுல என்ன சிக்கல் அப்படிங்கிற ஒரு கேள்வி பொதுவா வருது. அரசு பட்டா கொடுத்துருக்கா அப்படின்னா கொடுத்துருக்கு. ஏறக்குறைய எஸ்டேட்ல ஐயாயிரத்துக்கும் அதிகமான தொழிலாளி இருக்கிற பட்சத்துல ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல எனக்கு தெரிந்து ஒரு முப்பது நாற்பது பேர்த்துக்கு கொடுத்தாங்க. ஐம்பதுக்கும் குறைவான எண்ணிக்கை இருக்கு பட்டா. அவங்கவுங்க முயற்சி பண்ணி வாங்கினாங்க. அரசு வந்து மாஞ்சோலையில் இருக்கக்கூடிய மக்களுக்கெல்லாம் பொதுவில் அறிவிக்கல. இப்போ இப்ப பள்ளிக்கூடத்துல பாத்தீங்கன்னா பத்தாம் வகுப்பு படிக்கும் போதே சாதி சான்றிதழ் வந்து அரசே வந்து எல்லா பள்ளிக்கூடத்திலையும் ஒரு முகாம் நடத்துறாங்க. நடத்தி வெளியில போக வேண்டாம், பள்ளிக்கூடம் படிக்கும் போதே விண்ணப்பிச்சு பள்ளிக்கூடத்திலேயே முகாம் அமைத்து எல்லா மாணவர்களுக்கும் சாதி சான்றிதழ்லாம் ஏற்பாடு பண்ணி கொடுக்குறாங்க. அத மாதிரி மாஞ்சோலையில ஒரு முகாம் போட்டு யாருக்கெல்லாம் பட்டா வேணும், யாருக்கெல்லாம் நிலம் வேணும்னு கேட்டு பண்ணல. தங்களுக்கு கிடைத்த வாய்ப்பை பயன்படுத்தி தங்களுக்கு கிடைச்ச வெளி உலக வாய்ப்புகள், அரசியல் பின்னணி இதெல்லாம் வச்சு கிடைச்ச கொஞ்சம் பேர் ஒரு ஐம்பதுக்கும் குறைவானவர் என்ன செய்யறாங்க, பட்டா அரசுகிட்ட முயற்சி பண்ணி வாங்குறாங்க. கரெக்ட். மலையினுடைய அடிவாரத்துல இருக்கக்கூடிய தெற்கு பாப்பாங்குளம்ங்கிற பகுதியில, அதாவது சிங்கம் சிங்கம்பட்டி மணிமுத்தாருக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய தெற்கு பாப்பாங்குளம் பகுதியில மூணு சென்ட் இடம் ஒதுக்குது. பட்டா இருக்கான்னா இருக்குது. ஆஹ் மாஞ்சோலைக்கும் பட்டா கொடுத்துருக்கு. நாலு முக்குல யாருக்கும் கொடுத்த மாதிரி இல்லை. நாலு முக்கு அப்படி வச்சுக்கிட்டாலும் நாலு முக்கம் மாஞ்சோலை மூணு முக்குலையும் பட்டா இருக்கு. ஆனா அந்த மூணு சென்ட் இடம் இன்னைக்கு எங்க இருக்குன்னு யாருக்கும் தெரியல. இன்னைக்கு வரைக்கும் அதுல ஒரு எஸ்டேட் வாசியும் போய் வீடு கட்டி குடியிருக்க முடியல. இடையில யதார்த்தமா மக்கள் எல்லாம் போனாங்க, அந்த பட்டா கிடைச்சவங்க எல்லாம் போனாங்க. எஸ்டேட்டினுடைய வார்டு கவுன்சிலர், ஊத்தினுடைய பேரூராட்சி வார்டு கவுன்சிலர் கூடிய ஸ்டாலின் அண்ணன் எல்லாம் போறாரு. இப்ப சமீபத்துல தனியார் தொலைக்காட்சி கூட போனாங்க. அங்க போய் பார்த்தா அங்க வந்து சூரியமங்கலம் சுவாமி ஆசிரமம்னு ஒரு ஆசிரமம் வந்து அந்த சிங்கம்பட்டி பகுதியில தெற்கு பாப்பாங்குளம் பகுதியில இருக்குது. அவர்கள் தங்களுடைய ஆசிரம பகுதியாக இதையும் சேர்த்து இந்த இந்த மக்களுக்கு பட்டா கொடுத்த இடமா அது அதுதான் உறுதிப்படுத்த முடியல. ஆனா அந்த இடமா தான் இருக்க முடியும்னு கேக்குறாங்க. ஆமாங்க, இது எங்க இடம் இல்ல, வெத்து இடமா இருந்துச்சு நாங்க எடுத்துக்கிட்டோம், வேணா மாற்று இடம் எங்களுக்கு சொந்தமா இருக்கிற வேற பகுதியில தர்றோம். இப்படிதான் அங்க இருந்து பதில் வந்திருக்கு. இப்ப என்னன்னா பட்டா அப்படிங்கிறது வந்து அரசு தர்றது, இலவசமா கொடுக்கறது. அது மாஞ்சோலையில இருக்கணும்னு கட்டாயம் இல்லை. மறுவாழ்வுங்கிறதுக்கு வேலை எல்லாம் இல்லை. நிலத்துல தரையில இருக்கக்கூடிய மக்களுக்குமே நிறைய பேருக்கு கொடுக்கதான் செய்யுது. நிலமற்ற ஏழை, பட்டியல் இனம் வகுப்பை சேர்ந்தவர், விதவை, அரசுக்கு ஏதோ ஒரு காரணத்துக்காக நிலம் கொடுத்தவங்க, ராணுவ வீரர், ஓய்வு பெற்ற ராணுவம், இப்படின்னு நிறைய காரணங்களுக்காக அரசு இலவசமாக தொடர்ந்து பட்டா கொடுத்துக்கிட்டே தான் இருக்காங்க. இன்னைக்கு நேரத்தில் பஞ்சமர் நிலம், பஞ்சமி நிலம் அப்படிங்கிற அடிப்படையில பட்டா, இப்படி நிறைய பட்டா கொடுத்துக்கிட்டே இருக்காங்க அரசு. அது மாஞ்சோலை மக்களுக்காக சிறப்பா கொடுக்கிற ஒரு ஒரு மறுவாழ்வு அப்படியான்னா இல்ல. அதை மலையில இருந்துதான் வாங்கணும் இல்ல, கீழே வந்தும் வாங்க முடியும். இப்ப சமவெளியில் இருக்கக்கூடிய நிறைய மக்களுக்கு நாங்கள் நத்தம் பகுதியில தொடர்ந்து அஞ்சு சென்ட்ல பத்து சென்ட்ல வீடு கட்டி வாழ்றோம், எங்களுக்கு வேற வீடே கிடையாது, எங்களுக்கு அந்த வீடுக்கு பட்டா போட்டு தரணும், எங்க வீட்டுக்கு தீர்வு ரசீது போட்டு தரணும், இந்த வீட்டுக்கு வந்து நாங்க தான் உரிமையாளர்னு அங்கீகரிக்கணும்னு நிறைய வழக்குகள் வருது நீதிமன்றத்துல, நாங்களே நிறைய பாக்குறோம். அப்போ அது மாஞ்சோலை மக்களுக்காகங்கிறதாங்கிறதுக்கு. அடுத்து இப்ப தெற்கு பாப்பாங்குளம் மாதிரி ஒரு ஊரு, இப்ப மாஞ்சோலையில மலைப்பகுதியில நாலு முக்குல ஊத்துல நாங்க குடியிருப்பது வேலை சார்ந்து வேலை காரணமா இருக்கிறோம். இப்ப திடீர்னு எல்லாரும் தெற்கு பாப்பாங்குளம் பகுதியில அரசு பட்டா கொடுக்குதுன்னே வச்சுக்கோமே, இடமும் கொடுத்துருது அப்படியே வச்சுக்கோம். தெற்கு பாப்பாங்குளம்ங்கிறது கருடைக்குறிச்சி சிங்கம்பட்டிக்கு பக்கத்துல இருக்கிற ஒரு மூணு நாலு கிலோமீட்டர் தொலைவில் இருக்கக்கூடிய மலைக்கு பக்கத்துல இருக்கிற ஒரு ஊரு. அதுக்கு பக்கத்துல அம்பாசமுத்திரம் பெரிய ஊர், அப்புறம் விகேபுரம். திடீர்னு இன்னைக்கு நிலைமைக்கு ஒரு அறுநூறு தொழிலாளி இருக்காங்க எஸ்டேட்ல, எழுநூத்தி அறுபத்தி ரெண்டு பேர், அறுநூறு பேர்னு வச்சுக்குவோம். அவருடைய குடும்பம் ரெண்டாயிரத்தி நூறு பேர், ரெண்டாயிரம் பேர் திடீர்னு கீழே இறங்கி ஒன்னா வரும்போது அவர்களுக்கு நாலா கழிச்சுல இருந்து என்ன வேலைங்கிற கேள்வி வரும். மூணு சென்ட் இடம் இருக்கு, சரி, இந்த மூணு சென்ட் இடத்த வச்சுட்டு நாலா கழிச்சு இருந்து வேலை என்ன? அப்போ திடீர்னு அம்பாசமுத்திரம் மாதிரி, விகேபுரம் மாதிரி, கருடைக்குறிச்சி மாதிரி ஒரு ஊர்ல அறுநூறு குடும்பம், அறுநூறு நபர்கள், ரெண்டாயிரம் குடும்பம் வந்து குடியேறும் போது அவ்வளவு பேருக்கான திடீர்னு வேலை வாய்ப்பு அப்படிங்கிறது இருக்குமா அப்படிங்கிற கேள்வி இருக்கு. நிச்சயமா இருக்க முடியாது, நிச்சயமா இல்லை. இங்க நகர பகுதியில இருக்கிறவங்களே நிறைய பேருக்கு இங்க வேலை வாய்ப்பு வேலை இல்லை, வாரத்துக்கு ஒருக்க, மாசத்துக்கு ஒருக்க, ரெண்டு மாசத்துக்கு ஒருக்கன்னு வேலை கிடைக்கிற வேலைக்கெல்லாம் போய்கிட்டு இருக்கிறவங்க நிறைய பேர் நமக்கு தெரிஞ்சே இருப்பாங்க. அப்போ என்ன, அப்போ வெறும் நிலம், வெறும் பட்டா மட்டுமே ஒருவருடைய வாழ்வை மாத்திருமா அப்படிங்கிற கேள்வி இருக்கு இல்லையா? பட்டா மூணு சென்ட் கொடுத்தாச்சு, அதனால மட்டுமே மறுவாழ்வு ஆயிர முடியுமாங்கிற கேள்வி இருக்கு இல்லையா? அதனால நிச்சயமா பட்டா கொடுப்பது மட்டுமே மறுவாழ்வா இருக்க முடியாது. மேல இருந்து கீழே இருக்குன்னா வேலைங்கிறதான் இங்க மறுவாழ்வா இருக்க முடியும். அந்த வேலைங்கிறது உங்கள்கிட்ட இருக்கிற வேலையெல்லாம் கொடுக்கறது அல்ல. எனக்கு தெரியணும்ல, எனக்கு டிரைவர் வேலை கொடுக்குறீங்க, எனக்கு டிரைவிங் ஏன் தெரியாதுங்க, நான் என்ன செய்ய போறேன்? இங்க கேள்வி அதுவா தான் இருக்கு. இங்க இருக்கிற வேலையை எனக்கு தெரிந்ததெல்லாம் எனக்கு தெரிந்ததெல்லாம் தேயிலை பறிப்பதும் காட்டுல இருக்கிறது மட்டும்தானே. என்னை திருப்பி இன்னொரு இடத்துல என் வாழ்நாள்ல பாதிக்கு மேல நாற்பத்தைந்து வயது, ஐம்பது வயது, இன்னைக்கு எழுபதுல இருந்து எண்பது வயது சராசரி வாழ்க்கை, மனித வாழ்க்கை.
பாதிக்கு மேல இங்க வந்து ஒரு தொழிலை கத்துக்கிட்டு வந்துட்டோம் இல்லையா? பாதிக்கு மேல தொழிலை கத்துக்கிட்டு வந்த பிறகு என்ன செய்ய போறோம்? இதுக்கப்புறம் இன்னொரு வேலையை புதுசா இந்த வயசுக்கு அப்புறம் எங்க கத்துக்கிட்டு, அது எல்லாருக்கும் அந்த வாய்ப்பு இருக்குமா? எல்லாருக்கும் இருக்க முடியும். இப்ப வந்து பாத்தீங்கன்னா ஒரு பெட்ரோல் பங்க்ல பெட்ரோல் போடுறோம், காருக்கோ இருசக்கர வாகனத்துக்கெல்லாம் போடுறாங்க. அதுல கத்துக்கொள்வதற்கு எதுவும் கிடையாது. ஒரு வண்டி வந்து நின்னா திறக்கலாம், டேங்கை திறப்போம், பெட்ரோல் பிடிப்போம். அதுல கத்துக்கொள்வதற்கு எதுவும் இல்லை. பத்து வருஷம் நான் நிபுணத்துவம் பெற்றுட்டேன் இந்த வேலையிலன்னு சொல்றதுக்கு எதுவும் கிடையாது. டேபிள் வந்து துடைக்கிறோம், உணவகங்கள் எல்லாம் டேபிள் துடைக்கிறோம், பெருக்கி வீடை கூட்டி பெருக்கி கல்யாணம் பண்ணவங்க எல்லாம் பெருக்கிறோம் பெருக்கிறோம். இந்த வேலையில் எந்த இந்த எந்த வேலையும் என் பார்வையில இழிவானையோ அல்லது அவமானமான வேலை இல்லை. எல்லா வேலையும் வேலை தான். என் வயிற்றுக்கு உணவு கொடுக்கக்கூடிய, என் வயிற்றுக்கு, என் வாழ்வுக்கு, என் தலைமுறைக்கு, என் உடல், என்னுடைய பிள்ளைகளுக்கு படிப்புக்கும் மருத்துவத்துக்கும் வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்குற எல்லா வேலையும் வேலை தான். அது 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 வந்து அந்த வேலையில் எந்த அவமானமும் கிடையாது. அந்த வேலை எனக்கு அங்கீகாரம் தான். அது அப்படிதான் என் புரிதல், என் பார்வை. ஆனா இந்த இந்த நான் சொன்ன வேலைகள்ல எதுவும் புதிதாக கற்றுக்கொள்வதற்கு இல்லை. ஒரு டேபிள் துடைக்கிறோம், ஒரு பெட்ரோல் போடுறோம், ஒரு பெருக்கிறோம். இந்த வேலையில் புதிதாக கற்றுக்கொள்வதற்குங்கிறது எதுவும் இல்லை. அது வந்து ஸ்கில்டுன்னு சொல்லக்கூடிய நிபுணத்துவம் வாய்ந்த வேலை இல்லை. ஆனா அந்த வேலைக்கு நிறைய பேர் போறாங்க, அந்த வேலைக்கு போகாதவங்க நிறைய இருக்காங்க. ஏன்னா எனக்கு புதிது புதிதாக கற்றுக்கொள்வதற்கு வேணுங்கிற ஒரு சூழல் இருக்கு. சிலருக்கு எனக்கு புதிதாக கற்றுக்கொள்வதற்கு இல்லைங்க, எனக்கு ஒரு இந்த வேலைன்னு இதுக்குள்ள நின்னுகிட்டா எனக்கு நல்லதுங்க அப்படின்னு சில பேர். இது மனிதனுடைய இயல்பு. இப்போ அங்க இருக்கக்கூடிய தேயிலை தோட்ட மக்களை பாத்தீங்கன்னா, நீங்க திடீர்னு வா, இருக்கிற வேலையை நீ பாத்துக்கோ, உன்னைய நீ தக்க வச்சுக்கோ அப்படிங்கிற சூழல்ல ஒரு மூணு சென்ட் நிலமும் அதுக்கான பட்டாவும் மட்டுமே மறுவாழ்வாக இருக்க முடியுமா அப்படிங்கிறது நிச்சயமா இருக்க முடியாது. தரையில இருக்கிறவங்களுக்கும் இருக்கிறது தானே, சமவெளியில இருக்கிறவங்களுக்கும் அரசாங்கம் கொடுத்துட்டு தானே இருக்கு. எல்லா அரசாங்கமும் பட்டா கொடுத்துட்டு இருக்காங்க. அரசு இடத்தை ஆக்கிரமிப்பு இருந்தவர்களுக்கே கடந்த ஆட்சியில அறிவிச்சாங்களே, தொடர்ந்து பத்து ஆண்டுகளாக இருந்தால். இப்ப இருக்கிற ஆட்சியும் திமுக அரசும் அறிவிச்சாங்க, தொடர்ந்து ஐந்து ஆண்டுகள் இருந்தால், தொடர்ந்து ஆறு ஆண்டுகள் இருந்தால் அரசனுடைய அரசுக்கு சொந்தமான நிலத்தில் தொடர்ந்து ஐந்தாண்டு ஆறு ஆண்டு இருந்தால், தொடர்ச்சியா இருந்தால் அவர்களுக்கு அந்த நிலத்தை வந்து அரசே கொடுத்துரும் அப்படிலாம் கூட அரசாணையில் வெளியானது தானே. கடந்த ஆட்சியிலையும் அதிமுக ஆட்சியிலையும் அதே மாதிரி அரசாங்கம் அறிவிப்பு அரசாணைகள் வெளிவந்திருக்கு. அப்போ வெளியிருந்து வர்ற மக்களுக்கு அதே தான் என்ன, அது எப்படி மறுவாழ்வா இருக்க முடியும்? அதனால அது அது அப்படி அது அந்த அந்த பார்வையே அடிப்படையில் பிழையானதுன்னு பாக்குறேன். அதே மாதிரி சரி கீழே தான் முடியாது, போய் வால்பாறைக்கு போங்க, மேகமலைக்கு போங்க, அல்லது ஊட்டிக்கு போங்க, இதே மாதிரி வேலை இருக்குல்ல அப்படின்னா எல்லாரும் நினைச்ச உடனே எல்லாரும் போயிட முடியாதுங்க. இங்க நம்ம வெளியில உள்ள ஆட்களுக்கு சொல்லலாம். நான் தனி நபராக ஒரு ப திருமணமாகாத ஒரு பையன் அல்ல திருமணம் ஆயிருக்கு, வெளியில போய் வேலை பார்க்க முடியும், அப்படி சூழல் மாதிரி இல்லை, ஒரு தனிநபர் மாறுற மாதிரி இல்லை. திடுதிப்புன்னு ஒரு குடும்பத்தையே இடப்பெயர்வு, அதுவும் நிர்பந்தத்துல தள்ளி விட்டு போறதுக்கு இடமே தெரியாம ஒரு இடம் போறது இருக்குல்ல. இப்போ எஸ்டேட்லயே பாத்தீங்கன்னா அஸ்ஸாம்ல இருந்து இருந்தாங்க, ஜார்க்கண்ட்ல இருந்து வந்தாங்க தொழிலாளிகள், குடும்பம் குடும்பமா வந்தாங்க. ரெண்டாயிரத்தி பதினஞ்சுக்கு வாக்குல வந்தாங்க. ஒரு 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 மூணு நாலு ஆண்டு இருந்தாங்க, எஸ்டேட்லயே இருந்தாங்க. திட்டமிட்டு bbtc கம்பெனி என்ன பண்ணுதுன்னா, அப்படி வந்த அஸ்ஸாம் தொழிலாளர்களையும் ஜார்க்கண்ட் தொழிலாளர்களையும் இப்போ நாலு குடும்பம் மட்டும் இருக்காங்க எஸ்டேட்ல, மீதி எல்லாத்தையும் அப்படியே வால்பாறை பகுதிக்கு மாத்திட்டாங்க. அவர்களுக்கு வேறு மாநிலத்தை சேர்ந்தவங்க, அவங்களுக்கு தமிழ்நாட்டுக்குள்ள manjolai ஒண்ணுதான், வால்பாறை ஒண்ணுதான், ஊட்டி ஒண்ணுதான், மேகமலை ஒண்ணுதான். ஆனா இங்கே பிறந்து வளர்ந்த தேயிலை தோட்ட தொழிலாளிக்கு அப்படி இல்லை. நம்ம இந்த இந்த அந்த என் கிராமத்தை விட்டு போக மாட்டோம், என் மகளத்தை விட்டுங்கிறது வீம்புக்கு இல்லை. உறவினர்கள்ல இருந்து எல்லாமே இருக்கும் நமக்கு. மருத்துவமனையில இருந்து, கல்வி நிலையத்துல இருந்து, உறவினர்கள்ல இருந்து, தெரிஞ்சவங்கல இருந்து, பரிச்சயமான இடத்துல இருந்து, ஒரு தேவைன்னா ஒரு இடத்துல போய் உதவிக்கு நிக்க முடியும் அப்படிங்கிறது எல்லாமே இங்க இருக்கும்போது அப்பதான் நாடோடியா எங்க வேணாலும் போயிருக்கலாம். இங்க இங்க வால்பாறைக்கு போய் இருக்கிறதும் சரி, ஆஹ் ஊட்டிக்கு போறதும் அஸ்ஸாமுக்கு போறதும் டார்ஜிலிங்க்கு போறதுக்கும் ஒண்ணுதானே, எல்லாம் தேயிலை தானே, எல்லாம் மலை தானே. அப்படி இல்ல, டார்ஜிலிங்ல ஒருத்தர் குடிபெயர்ந்து வந்துருவாரா? வரமாட்டாங்க. வழி அந்த அஸ்ஸாம் மக்கள் வந்தவங்க வேற வழியே இல்லாம, ஆயுசுக்கும் அவங்களுக்கு வேற போக்கிடமே இல்லாம, வேற எந்த அளவுக்கு மாநிலம் விட்டு மாநிலம் வந்து வேலைக்கு வரக்கூடிய அளவுக்கு எவ்வளவு பெரிய சிக்கல் அனுபவிச்சு, குடும்பமா சொல்றேன், தனிநபராக ஒரு அங்கீகரிக்கப்பட்ட ஒரு ஒரு பெரிய ஒரு ஒரு பெரிய ஊதியத்துல, மதிப்புமிக்க ஊதியத்துல மொழி ஒரு இடப்பெயர்வு மாதிரி இல்ல தேயிலை தோட்டம். இங்க என்ன ஊதியமோ அதே தான் அங்க. குறைந்தபட்சம் எழுநூறு கிலோமீட்டர் எண்ணூறு கிலோமீட்டர் தொலைவில் இருக்கிற ஊர்கள் அதெல்லாம். அங்க போய் குடியேறுங்கிறது வந்து நினைச்சு பார்க்க முடியாது. அசாம் தொழிலாளி போயிட்டாங்க, ஜார்க்கண்ட் போன மாதிரி அல்ல, உள்ளூர்லயே பிறந்து வளர்ந்துட்டு போறவங்க. அந்த ஊர்லயே படிக்கிறோம், அங்கேயே வாழ்றோம், அங்கேயே மருத்துவமனைக்கு போறோம், அங்கேயே கல்யாணம் பண்ணி கொடுக்குறோம், உறவினர்கள் இருந்து எல்லாம். ஒரு தேவைக்கு போய் ஒரு வீடு இருக்கணும் இல்லையா? ஒரு தேவைக்கு போய் ஒருத்தர் வேணும்ல. இப்ப நான் வந்து பள்ளிக்கூடம் படிக்கும் போது விடுதி வந்து எங்களுக்கு விடுதியில தங்கிட்டு தான் படிச்சோம், அரசு விடுதி. முதல்ல பத்து நாள் அப்போ வந்து விடுதி திறக்க மாட்டாங்க. இந்த பத்து நாள் நான் தங்கி இருக்கிறதுக்கு வழி இல்லைங்க நிறைய வீட்டுல. இவ்வளவுக்கும் நாங்கள் பிறந்த அதே திருநெல்வேலி மாவட்டத்தை சேர்ந்த ஊருக்குள்ளே சொல்றேன், காளையங்கோட்டையில படிக்கும்போது வால்பாறைக்கும் ஊட்டிக்கும் போய் இருந்துட்டு யார் வீட்டுல தங்குறது? ஒரு வீட்டுக்கு ஒரு ஒரு சின்ன தேவை வருது, யார்கிட்ட போய் நிற்போம்? குடும்பமா சொல்றேன்.
இப்ப தனிநபரை நான் படிச்சு மதுரைக்கு வந்தேன், அப்புறம் ஒண்ணு ஒண்ணா கொண்டு வந்தோம். இது இது இயல்பான இடப்பெயர்வு. இடப்பெயர்வே கூடாது இல்ல. மனிதன் இடப்பெயர்வு காரணமா தான் இன்னைக்கு இந்த வளர்ச்சியில வந்து நிக்கிறோம். சக்கரம் கண்டுபிடிச்ச பிறகுதான் உலகம் அதிவேகத்துல முன்னேற்றத்தை கொண்டுச்சு. இன்னைக்கு இருக்கிற தொழில்நுட்ப வளர்ச்சி எல்லாம் சக்கரம் கண்டுபிடிச்ச பிறகு, இடம் விட்டு இடம் பெயர்ந்த பிறகுதான் மனிதன் மாற்றத்தை கண்டான். எந்த இதுவும் சிக்கலும் இல்லை. அதுதான் அறிவியல், அதான் நிரூபிக்கப்பட்டிருக்கு. சோ இடப்பெயர்வு மிகச் சரியானது. இடம் விட்டு இடம் பயிர்கிட்டே இருக்கும் போதுதான் புதிய புதிய அனுபவங்கள், புதிய புதிய இது. எல்லாருக்கும் நம்ம ஊர்ல இடப்பெயர்வு பிடிச்சிருதா? எல்கேஜில இருந்து பன்னெண்டாம் வரைக்கும் ஒரே வீட்டுல ஒரே பள்ளிக்கூடத்துல ஏன் படிக்க வைக்கிறோம் நம்ம பிள்ளைகளை? நமக்கு இந்த மருத்துவர்கிட்ட போனாதான் ஆயுசுக்கும் சரியாகும்னு ஏன் அந்த மருத்துவர்கிட்டே அவரு அவரு அவர் அவர் அங்க இருக்கிற வரைக்கும் நம்ம ஏன் அவர்கிட்ட நாடுறோம்? சிலருக்கு இந்த உணவகத்துக்கு போனாதான் பிடிக்குதுன்னு ஏன் போறோம் நம்ம? எல்லாம் இருக்குங்க, எல்லாம் இருக்கு இல்லையா? எல்லாம் சேர்ந்து தானே இங்க. துடிதுப்புன்னு தூக்கி எங்களுக்கு வெளியில இருந்து ஆலோசனை சொல்றது எல்லாருக்கும் எளிதானே. என்னையா என் இடத்துல இருந்து பாருங்க, எங்க மக்கள் இடத்துல இருந்து பாருங்க. சமகாலத்துல இங்க மனிதனே மனிதன் நேசிக்கணுங்கிறதானங்க. அதை விட வேற என்னங்க இருக்க முடியும்? நாமெல்லாம் கூடி இருக்கிறோம், கூடி ஒன்னா வாழ்றோம். இங்க என்னன்னா ஒரு ஒரு வண்டியில போறோம், ஒரு வாகனத்துல போட்டு போறோம். இப்ப நான் இருக்கேன், நான் மா மா மதுரையில இருந்து என் அலுவலகத்துல இருந்து தினமும் உயர் நீதிமன்றத்துக்கு போறேன். ஒரு ஏழு கிலோமீட்டர் தொலைவு. நான் போயிட்டு திரும்பி வர்றேன். நான் இந்த போகும்போதும் வரும்பொழுதும் நான் அடிபடாம எந்த விபத்துக்குள்ளையும் சிக்காம நல்லபடியா வந்து சேர்ந்தா நான் ஒழுங்காக வண்டி ஓட்டிட்டு போனதுனால மட்டுமே நடந்துராது. நான் பயணம் செய்த போது அந்த சாலையில் பயணித்த என் முகம் தெரியாத, எனக்கு அறிமுகமே இல்லாத வாகனங்களை ஓட்டி சென்ற எல்லாரும் ஒழுங்கா ஓட்டினா மட்டும்தான் நான் சேதாரம் இல்லாம வீட்டுக்கு வந்து சேர முடியும். நான் ஒழுங்கா ஓட்டினாதான் மத்தவங்க, நான் போகிற நேரத்துல இருக்க மத்தவங்க ஒழுங்கா சேதாரம் இல்லாம போக முடியும். இது ஒரு கூட்டு வாழ்வு, ஒரு கூட்டு வாழ்வு. ஏன் பகல்ல அச்சம் இல்லாம போகிற நம்ம ஏன் பெரும்பாலான இரவுல சாலையில போக அச்சப்படுறோம்? நாம மட்டும் தானே தனியா போறோம். பகல்ல இருந்த அதே சாலை தானே, ஏன் இருட்டுல போறதுக்கு பயப்படுறோம்? வேற ஒண்ணும் கிடையாது. பகல்ல அறிமுகம் இல்லாதவங்க இருந்தாலும் கூட வர்றாங்க, இரவுல யாரும் இல்லை. உங்க சிக்கல் அதுதான். அப்படித்தானே இருக்க முடியும். இப்போ நாம எல்லாருமே மனிதர்கள் எல்லாமே தெரிந்தும் தெரியாமலும் ஒருவருக்கு ஒருவர் சார்ந்து இருக்கோம் நம்ம இங்க. அப்போ என் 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 பார்வையில பாருங்களேன், உங்கள் அனுபவத்திலிருந்து என்னைய பார்க்காதீங்கன்னு சொல்றேன், அவ்வளவுதான். எங்கள் பார்வையிலிருந்து எங்களை பாருங்க, எங்க இடத்துல இருந்து எங்களை யோசிங்க, உங்க அனுபவத்துல இருந்து எங்களை பார்க்காதீங்க. ரெண்டு இருக்கு இல்லையா, எதிர் எதிர் துருவம் தானே.
இவ்வளவு அடிச்சு போட்டு ஊர் அடிச்சு உலையில போட்டு இவ்வளவு வச்சுக்கிட்டு இன்னொன்னு நாங்க தேட போகல. இத்தனை வருஷம் உங்ககிட்ட வந்து யாருங்க கையேந்தி நிக்கலங்க. எங்களுக்கு வேலை கொடு, மறுவாழ்வு கொடு, எனக்கு பட்டா கொடு, எனக்கு ரப்பர்ல வேலை கொடு, எனக்கு ஆயா வேலை கொடு, சத்துணவுல வேலை கொடு, அங்கன்வாடியில வேலை கொடு அப்படின்னு யாரும் ஏன் நாங்க ஏன் நிக்கல? எங்களுக்குடைய சுயகௌரவம் இந்த இதே திராவிட மாடல் அரசு உருவாக்குனது தானே இந்த தமிழ்நாட்டுல எங்களை சுயகௌரவத்தோட கல்வியை கொடுத்து மருத்துவத்தை கொடுத்து தானே உருவாக்கி. இன்னைக்கு சிக்கல் எங்களுக்கு அந்த கல்வியும் அந்த சுயமரியாதையும் ஊட்டி வளர்க்கப்பட்டதான் சிக்கலா இருக்கு. நாங்க உங்ககிட்டே வந்து கெஞ்சுறோமே, கெஞ்சி விடுறீங்களே, கெஞ்ச வேண்டிய நிலைமை வருது. ஒழுங்கா இருக்கமே, நாங்க எந்த ஆக்கிரமிப்பு செய்யாம ஒழுங்கா இருக்கமே, அரசுக்கு கட்டுப்பட்டு ஒழுங்கா வேலை செய்யறோமே, நாங்க வேலை செய்யறோமே. பத்து லட்சம் ரூபாய் அறிவிக்கிறீங்க, அரசு அறிவிக்குது. என்ன சொல்றாங்க? இறந்து போனவருக்காக அல்ல, அவரை சார்ந்து வாழக்கூடிய மனைவிக்கும் மக்களுக்கும். நாங்க எங்க சாகல, அவ்வளவுதானே. எங்களுக்கு தெரிந்த வேலையிலிருந்து தெரிந்த இடத்துல இருந்து தலைமுறை தலைமுறையா இருந்த இடத்துல இருந்து எங்களை பறிப்பது உசுரோட கொல்றது தானே. அப்படிதானே இருக்க முடியும். நாங்க வீம்பு பண்ணிட்டு இது எங்க சொந்த இடம், எனக்கு பட்டா கொடு, எங்களுக்கு இங்கே இது பொடி கொடு, இப்படி இப்படி இல்லை. நாங்க எந்த ஆக்கிரமிப்பு செய்யாம அந்த காட்டுக்குள்ளே இருக்கோம். ஒருவேளை நாங்கள் ஆக்கிரமிப்பு செய்து ஆளாளுக்கு ஒரு வீடை கட்டி வச்சிருந்தா எங்களை வெளியேற்றிட முடியுமா? முடிஞ்சிருக்காதுல்ல. அரசு இடம் ஆக்க பொது இடமாக இருந்தாலும் ஆக்கிரமிப்பு பண்ணாலும் சட்டம் என்ன சொல்லுது? அறிவிப்பு கொடுத்து சட்டப்படியா வெளியேற்றுன்னு தான் சொல்லுது. நாங்க அங்க இருந்திருப்போம் இந்நேரம். கரண்ட் தானே இல்ல, நாங்க ஏதோ ஒரு வகையில் நாங்க எங்களை பார்த்துட்டு ஜெனரேட்டர் ஏதோ ஒண்ணு வச்சுட்டு பார்த்துட்டு இருக்கோம்னு வைங்களேன். ஏத்த முடியுமா? வெளியேற்ற முடியுமா? ஆக்கிரமிப்பு செய்யாம இயற்கையை நேசிச்சு, காட்டை நேசிச்சு, அரசை மதிச்சு, சட்டத்தை மதித்து, எங்க இயல்பு அது. நாங்கள் இதெல்லாம் செய்யணும்னு எல்லாம் செய்யல. ஆக்கிரமிக்க தெரியல, அவ்வளவு வெகுளியா இருந்திருக்கோம், அவ்வளவு வெள்ளந்தியா இருக்கும். ஊருக்கு நடுவுல பொது பேருந்து கிட்ட முழுக்க முழுக்க என் நிலம்னு போட்டு பட்டா போட்டு வாங்கிட்டு இருக்காங்க. இதே manjolai எங்களை நடத்துன இத்தனை வருஷம் நூறாண்டா நடத்துற கம்பெனி அந்த குத்தகை ஆவணத்தை வச்சு சென்னையில போய் ஒரு வங்கியில ஐம்பதாயிரம் ஐம்பது கோடி வாங்கியிருக்காங்களே, அதை வந்து பத்திரப்பதிவு அலுவலகத்துல பத்திரம் பதிஞ்சிருக்காங்களே. அந்த கம்பெனி என்ன வேணாலும் செய்யுதுங்க. இங்க கம்பெனி அத்துமீறுதுங்க, கம்பெனி வந்து சட்ட மீறல் பண்ணிருக்குங்க. கம்பெனி மீது நடவடிக்கை என்னன்னு வெளிப்படையாங்கிறதுக்கு தெரியல. ஆனா சட்டமீறலே இல்லாம, அத்துமீறலே செய்யாம, ஆக்கிரமிப்பே செய்யாம அரசு அனுமதிச்ச எல்லா இடத்துக்குள்ளயும் நாங்க எங்களை நிப்பாட்டிக்கிட்டுறதா இந்த சிக்கலா வந்து நிக்குது. இடப்பெயர்வுங்கிறது வந்து இயல்பாக இருக்கணும். நான் இடப்பெயர்வு காரணமா தான் இன்னைக்கு வளர்ந்து நிற்கிறேன். இடப்பெயர்வு காரணமா தான் இன்னைக்கு ஒரு அங்கீகாரத்தோட நிற்கிறேன். இடப்பெயர்வு சரியானது. இடப்பெயர்வு மாற்றத்தை கொண்டு வரும், இடப்பெயர்வு வளர்ச்சியை கொடுக்கும். அதுக்கு நான் மிகப்பெரிய உதாரணமா நான் நம்புறேன் என்னைய. தேயிலை தோட்டம் தான் சரி, தேயிலை தோட்டத்துக்குள்ள என் ஆயுசு முடியணும்னு நினைச்சிருந்தா நான் இன்னைக்கு இப்படி இருந்து இந்த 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 பார்வையில வெளிப்படுத்திருக்க முடியுமான்னு தெரியல. என் மக்கள் குரலா, என் மக்களுடைய பிரதிபலிப்பா, என் மக்கள் முகமா இன்னைக்கு நிறைய பேர் இருக்கிறாங்க. அதுல என் நான் என் முகமும் இருக்குதுன்னா இடப்பெயர்வு மிகப்பெரிய மாற்றத்தை கொடுத்திருக்கு. இடப்பெயர்வு தான் என்ன இந்த இடத்துல நிப்பாட்டி இருக்கு. ஆனா வலிந்து திணிக்கல, இதை என்னை வலுக்கட்டாயமாக்கி இந்த இல்லை, இது இயல்பா வந்தது. கல்வி காரணமா இதே திராவிட மாடல் அரசு கல்வியையும் சுகாதாரத்தையும் வாய்ப்பையும் கொடுத்தது, இடஒதுக்கீடையும் கொடுத்தது. அதை பிடிச்சுக்கிட்டு நாங்க வளர்ந்து நிக்கிறோம். எங்க அடுத்த தலைமுறைக்கு அந்த வாய்ப்பு வேணும் இல்லையா? அது வரைக்கும் அரசே காசு கொடுக்க முடியாதுங்க எங்களுக்கு. நாங்க அரசுகிட்ட காசு கேட்கல, அரசு எங்களுக்கு மாதந்தோறும் ஊதியம் கொடுன்னு கேட்கல. எங்களுக்கு வேலையை கொடுங்க, நாங்க வேலை செஞ்சு காசு வாங்கிக்கிறோம், வேலை செஞ்சு சம்பாதிச்சுக்கிறோம், வேலை செஞ்சு எங்க குடும்பத்தை காப்பாத்திக்கிறோம். சீன பழமொழி தானே, பசின்னு வரவனுக்கு மீனை கொடுக்காத, அது அந்த நேரத்தோட பசி போயிரும், அடுத்த வேலைக்கு என்ன செய்வான்? சோ மீன் பிடிக்க கத்து கொடுங்கிறது தானே சீன பழமொழி, பரவலா தெரிஞ்சது தானே. நாங்க பார்த்துக்கிட்டு இருந்த வேலையை உறுதி செய்யுங்கன்னு தானே கேட்கிறோம். இல்லாத ஒண்ணை எங்களுக்காக உருவாக்குங்கன்னு கேட்கல, எங்களுக்காக புதுசா ஒண்ணு உருவாக்குன்னு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல வெளிநா வெளிநாட்டுல இருந்து இலங்கையில இருந்து வந்த ஏற்கனவே இங்க இருந்து போன மலையக மக்கள் திரும்பி வரும்போது அவர்களுக்காக புதுசா ஒரு திட்டம் உருவாக்கப்பட்டது தானே தமிழ்நாடு தேயிலை தோட்டக் கழகம். அதுல நடைமுறை சிக்கல் இருக்கலாம். ஒரு நடைமுறை சிக்கல் இருக்குங்கிறதுக்காக அது இல்லவே இல்லை, இல்லை இயங்கிட்டு தானே இருக்குது. அதே எடுத்து நடத்துங்க, நஷ்டத்துல போங்க, எங்களுக்காக நஷ்டத்தை ஏற்றுக்கொள்ளுங்கன்னு சொல்லலையே யாருமே. இங்க உலகம் முழுக்க இன்னைக்கு தேவை இருக்கக்கூடிய ஒரு தேயிலை தானே, உலகம் முழுக்க பயன்பாட்டுல இருக்கிற ஒரு தேவை தானே. இப்ப அரசு இதை ஏற்று நடத்துவதன் மூலமா எங்களுக்கு ஒரு மறுவாழ்வு கிடைக்கும் தானே அதே இடத்துல, அதே இடத்துல. அதனால மறுவாழ்வு என்பது நிச்சயமாக அங்கேயே தொடர்ந்து எங்களை தேயிலை தோட்டத்துல தேயிலை தோட்டத்தை உறுதி செய்வதும் தேயிலை தோட்டத்துல வேலையை எங்களுக்கு உத்தரவாதம் செய்வதும் மட்டும்தான் எனக்கு தெரிந்து மறுவாழ்வாக எங்களுக்கு உண்மையான மறுவாழ்வு என்பது அதுதான். பட்டா கொடுப்பதோ வலுக்கட்டாயமா இடம்பெயர்வு செய்வதோ நிச்சயமா இருக்காது. அப்படி போய் வாழ முடியாதுங்க, அப்படி வாய்ப்பு இல்லைங்க. எல்லாரும் திருப்பூர்ல வேலை இருக்குன்னு எல்லாரும் போயிட்டாங்களா என்ன? எல்லாரும் ஈரோடுக்கு போயிட்டாங்களா என்ன? எல்லாரும் கோயம்புத்தூருக்கும் சென்னைக்கும் ஓடிட்டாங்களா என்ன? ஏன் இன்னும் திருநெல்வேலிக்குள்ளேயும் தூத்துக்குடிக்குள்ளேயும் கிடக்குறாங்க? எல்லாம் அந்தந்த ஊர்ல இருக்காங்களே ஏன்? எங்களுக்கு தெரிந்த வேலை அதுதாங்க. அதனால மறுவாழ்வு என்பது தொடர்ந்து மாஞ்சோலையிலேயே எங்களை, எங்கள் தொழிலாளிகளை, அந்த தொழிலை பார்த்துக்கிட்டு இருக்கிற வேலையை உத்தரவாதம் செய்து மட்டும்தான் நிச்சயமான சரியான எங்களுக்கும் அரசுக்கும் கூட்டாக பலனளிக்கக்கூடிய ஒரு மறுவாழ்வாக இருக்க முடியும். அரசு இன்னைக்கு வரைக்கும் வாய் திறக்கல, என்னன்னு தெரியல, இப்போ வரைக்கும் அறிவிக்கல. சட்டமன்ற கூட்டத்தோடு நடந்துட்டு இருக்கு, நாளையோட முடிய போகுது. நீதிமன்றத்தில் நடக்கிற வழக்கு நீதிமன்ற உத்தரவுக்கு ஏற்ற மாதிரி கட்டுப்படுறோம்னு சொல்றாங்க. அரசுக்கு நிச்சயமா நீதிமன்றம் உத்தரவு போட முடியாது. இதெல்லாம் கொள்கை சார்ந்த முடிவு. அரசு வந்து தமிழ்நாடு தேயிலை தோட்ட கழகத்தின் மூலமாக மாஞ்சோலை எடுத்து நடத்தணுமா வேணாமான்னு அரசு முடிவெடுக்கணும். அரசின் முடிவே அரசு போய் நீதிமன்றம் கேள்விக்குள்ளாக்க முடியாது.
ஆனா அரசுக்கு நீதிமன்றம் உத்தரவு போட முடியாது, நீ ஏத்துக்கோ ஏத்துக்காம போன்னு சொல்ல முடியாது. ஆனா நீதி இன்னைக்கு அரசு ரொம்ப தெளிவா என்ன சொல்லுது, நீதிமன்றத்தினுடைய முடிவுக்கு நாங்க கட்டுப்படுவோம்னு சொல்லி. நீதிமன்றம் எந்த விதத்திலையும் கட்டாயப்படுத்த முடியாது அரசை. அதனால அரசு உடனடியாக, ஏன்னா அந்த இந்த பத்து நாள்ல எங்களுக்கு சம்பளம் இருக்கா இல்லையா, அடுத்த மாசம் ரேஷன் இருக்கா இல்லையா, என்ன செய்யணும்னு தெரியாம உட்கார்ந்துகிட்டு இருக்கக்கூடிய பீதியில இருக்கக்கூடிய மக்களுக்கு ஒரு மறுவாழ்வுங்கிறது வந்து நிச்சயமாக மாஞ்சோலையிலேயே தொடர்ந்து அதை அரசே ஏற்று நடத்தி அந்த வேலையை இருந்துகிட்டு இருக்கிற வேலையை போன வாரம் வரைக்கும் பத்து நாளைக்கு முன்னாடி வரைக்கும் பார்த்துட்டு இருந்த வேலையை உத்தரவாதம் செய்வதும் தொடர்ந்து அங்கேயே தொழிலாளர்களை தங்க வைக்கிறது மட்டும்தான் அரசுக்கும் மக்களுக்கும் தொழிலாளர்களுக்கும் அந்த காட்டுக்கும் எல்லாத்துக்கும் சேர்ந்து ஒரு சேர்ந்த ஒரு கூட்டான ஒரு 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 வளர்ச்சியாகவும் கூட்டான ஒரு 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 நிலைத்த நீடித்த ஆஹ் நல்ல வளர்ச்சியை நல்ல வாய்ப்பை உருவாக்கக்கூடிய ஒரு சூழலாக இருக்கும்.